கம்பராமாயணத்தில் அவர் 3 கேரக்டர் எடுத்தார். மூணே மூணு பேர். மனிதன் எப்படி இருக்கக்கூடாது, ஒரு மனிதன் எப்படி இருக்கலாம், ஆனால் ஒரு மனிதன் எப்படி இருந்தால் இந்த உலகம் அழகாக இருக்கும். இதுக்கு 3 பேர் கம்பராமாயணத்தில் வர்றாங்க. ஒன்னு அரக்க குணம், ஒன்னு மனித குணம், இன்னொன்னு தேவ குணம் அப்படின்னு 3 பேர் எடுத்துக்கிட்டார். ஒரு அம்மா கைகேயி, இன்னொருத்தங்க கோசலை, இன்னொருத்தங்க சுமித்திரை. இந்த 3 பெண்களை வைத்து இந்த நூற்றாண்டிலும் மனிதன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு வரைவிலக்கணத்தை வாரியார் அவர்கள் கொடுத்தார்கள். கைகேயி என்ன பண்ணாங்க? தான் மகனுக்கு அரசாட்சி கொடுத்தாங்க. கொடுத்ததும் இல்லாம என்ன பண்ணாங்க? தனக்கு பிடிக்காத மகனை காட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஒரு மனிதன் இப்படிப்பட்டவன் தான், அரக்க குணம் படைத்தவன். தான் நல்லா இருக்கணும், அடுத்தவன் நல்லா இருக்கவே கூடாது. மனுஷங்களை நீங்க உங்க வாழ்க்கையில பார்த்திருப்பீங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. இப்படி யாராவது ஒரு மனிதர் உங்க வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் உங்களை குறுக்க கடந்து போயிருப்பார். அவர் மட்டும் தான் நல்லா இருக்கணும், மத்தவங்க யாரும் நல்லா இருக்கவே கூடாது. இது ஒரு குணம். இன்னொரு குணம் கோசலை. அவங்க என்ன பண்ணாங்க? பரதன் ஆட்சி செய்யட்டும், அவன் ராமனை விட நல்லவன். ஆனா ராமன் ஏன் காட்டுக்கு போகணும்? அவன் வீட்டுல இருக்கட்டும், பரதன் ஆட்சி செய்யட்டும். இது நம்மள மாதிரி நடுத்தர மனிதர்கள், நானும் நல்லா இருக்கணும், மற்றவர்களும் நல்லா இருக்க வேண்டும் என்கின்ற மனித குணம். அதையும் தாண்டி ஒரு குணம் இருக்கிறது, சுமித்திரை. அவளுடைய பிள்ளைகளை யாரும் காட்டுக்கு போகணும்னு சொல்லல, இலக்குவனையோ சத்ருக்கனையோ யாரும் காட்டுக்கு போகணும்னு சொல்லல. ஆனால் இலக்குவன் அம்மா கிட்ட வந்து சொல்றான், ராமனோடு நான் காட்டுக்கு போவேன். சுமித்திரை என்ன சொல்றாங்க? உன் ஜோலியை பார்த்துட்டு இங்க கம்முனு கடை, அவனை தானே போக சொல்லியிருக்காங்க, நீங்க இரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அப்படி சொல்லாம போ, அண்ணனுக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் அவனுக்கு முன்னாடி நீ போய் சேர்ந்து விட வேண்டும், தம்பியாக போகாதே, அடியவனாக போய் என்று ஒரு தாய் அனுப்பி வைக்க முடியும் என்றால் அது தேவகுணம். என் புள்ள நல்லா இல்லாட்டாலும் பரவாயில்லை, மற்றவர்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கிற ஒரு சில மனிதர்களால் தான் இந்த பூமி இன்னும் பூ பூத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது என்பதைத்தான் நம்முடைய புராணங்களும் இலக்கியங்களும் கவிதைகளும் கட்டுரைகளும் திரும்ப திரும்ப நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறது.